புரோக்கோன்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல இல்ல உடன் பாக்கும்போது நல்ல புரிஞ்சிருச்சு கல்யாணம் இருபது வருஷம் ஆச்சு இதெல்லாம் புரியும் அப்ப பத்து வருஷம் ஆச்சு எனக்கு புரோக்கோடு என்னன்னு புரியாத அளவுக்கு நான் குழந்த இல்ல பிடி சிவா ஒரு கேங்கா உட்கார்ந்து செட்டில் ஆயிட்டு மணி நீ வந்டியா ஓகே அப்ப அங்க என்னல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது அங்க வந்து நான் வரேன் ப்ரொடக்ஷன் டிரெக்ஷன் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறாரு இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவாக நடிச்சிருவாரு ப்ரொடியூசராக அவர் மாறாருன்னு சொல்லும்போது நண்பனாக நான் வந்து அட்வைஸ் பண்ணலை ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க யார் பார்க்க போகிறாங்க ஏன்னா ஐ நோ இட்ஸ் ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இஸ் கேப்பபிலிட்டி இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும் இவ்வளோ பெரிய இவெண்ட் வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லாஞ்ச தமிழ் சினிமாவில் எப்படி நான் பார்த்ததே இல்லை ஸோ ஐம் ஸோ ப்ரவுட் ஸோ ஸோ ப்ரவுட் ஃபார் வாட் இஸ் டூயிங் ஸோ லெட் இட் கண்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்ஸஸ் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும் ஆனா ரவி ரொம்பலாம் சொன்னா ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளவு டேலண்ட் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களான்னு ஏங்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க இப்போ ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்கன்னா இவ்வளவு பேருக்கு நான் இருக்கேன்னு ரவி சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ திஸ் வெஞ்சர் பிகம்ஸ் பிக் சக்ஸஸ் அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் அழகா மனசார வாழ்த்து நீங்க கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல

நான் முதல்ல சினிமாக்குள்ள வரும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவாரு நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவாரு அப்ப பார்த்து பயமா இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ள தான் நம்ம வர போறோமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ் எல்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன் ஏ சும்மா சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி தான் காசு கொடுப்பாரு ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையனு அதுல இருந்து அவர் அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் அது சக்சஸ் ஃபெயிலியர் தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு ஆல்வேஸ் கால் அண்ட் டாக் டு ஹிம் காஸ்ட்யூம்ல இருந்து ஒரு ஒரு சீன்ல இருந்து பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி பொன்னியின் செல்வன் பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் தாய்லாண்டுல உட்காந்துருக்கும்போது அழகா இளவரசனா ரவி உட்காந்துருக்கும் போது லுக் லைக் தட் நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனா இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி அவனால நினைக்க முடியாது இஸ் நாட் மேட் லைக் அதனால ஐ எம் சோ ப்ரௌட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரம் ஆகட்டும் நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்க ரெண்டு பேரும் நடிக்கிறக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் ரவியோட இன்னொரு சைட் நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீனில் காமிக்கல ஐ திங்க் அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுறது பண்ற படத்தில் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் நான் நினைக்கிறேன் அவர் என்னெல்லாம் வெளியில் அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமாக நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன் ஸோ ஐ ஹவ் ஆல்வேஸ் பீன் சர்ப்ரைஸ்ட் அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள் இதெல்லாம் ரவி பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைட் அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர் படிக்கவே எல்லாம் நல்ல மார்க் வாங்க அந்த மாதிரி ரவி ஸோ மிஷிங் இம் ஆல் த வெரி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி சி எவ்ரிபடி ஹியர் ஜெனிலியா ரிதேஷ் சிவனா அண்ட் எஸ் ஏ சார் ஸ்ரதா ஹாய் ஸ்ரதா அண்ட் எவ்ரிபடி ஹியர் சோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி சிவா ஒரு கேங்க உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க மணி நீ வண்டியா ஓகே அப்ப அங்க என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கேன்னு நமக்கு தெரியாது அங்க வந்து நான் வர்றேன் சோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஐ திங்க் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரில் அட்டன் பண்ணி எல்லாரும் ஒண்ணா இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு ரவி டைரக்ட் பண்ற படத்துக்கும் கார்த்திக் சார் ஒரே அவர் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ற படத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க எல்லாமே தெரிஞ்சிர போது ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க ஏனா எங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டீங்க இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜியோட வாய்ஸ் ஆ பேசுங்க கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க நம்ம படம் வந்ததக்கு அப்புறம் தெரிஞ்சிக்கட்டும் நீங்க சொன்ன எல்லா விஷயத்தலயும் ப்ரோ கூட வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க நம்ம ஜெயம் ரவி சார் நம்ம ரவிமோகன் சார் வந்து அதே புரோக்கோட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோக்கவுட் அவுட் பண்ணிருக்காரு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் அங்கிருந்தே சொன்னாலே ஓகேதான் சார் ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக்கவுட் அவுட் மூமெண்ட் நீங்க ஒண்ணு சொல்லுங்க சார் அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடு வேறு எதுவும் இல்லை மிஸ்டர் ஜி நாங்கள் நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேற பட் ஒரு ப்ரோக்கோடில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீசை அதே ஹைட்டு அப்படியே ஒன்றா போகும்போது ஸோ அந்த